எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல இரண்டு முக்கிய கிரகங்கள் உச்சமடைந்து காணப்படுது. மேசராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தோட பிற்பகுதியில உங்க ராசியில உச்சமடைகிறதால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, பணப்புழக்கம் அதிகரிக்குமா, வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்குமா, அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, திருமண தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமாங்கிறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில இன்றளவுல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில ஜோதிட ரீதியா நாம் அணுகிறது மூலமா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாவும் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோட தாக்கத்தை நம்மால குறைக்க முடியும். அந்த வகையில ஜோதிடங்கிறது கோள்களோட நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு பலரோட எதிர்காலங்களை கணிக்க முடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ஜோதிடத்துல வேதத்துல ஐந்தாவது வேதமாவும் சொல்லப்படுது. இதன் அடிப்படையில இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, அதே மாதிரி தொழிலை விருத்திடைய செய்யறது, வியாபாரத்தை விருத்திடைய செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, செவ்வாய் தோஷம், மேலும் ஜோதிட ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்க ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டுல சூரியன் இந்த மாதம் முழுவதுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறதால அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாம பணப்புழக்கம் அதிகரிக்க செய்வாங்க. வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வகையில வழி ஏற்பட போகுது. செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல சனியோட பயணம் செய்ய இருக்கிறாரு. இதனால ராசிக்கு ஏழாம் அதிபதியா சொல்ல சுக்கிரன் பன்னிரெண்டாம் வீட்டுல ராகுவோட இணைஞ்சிருக்கிறது. சுக்கிரனும் கூடவே உச்சமடைகிறது உங்களுக்கு பல வகையிலும் யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க நினைப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்க இருக்கக்கூடிய குருவோட கருணையால திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கேட்ட இடத்துல இடம் மாறுதலும் கிடைக்கும். அதே மாதிரி ஏப்ரல் மாதங்கள்ல மேசராசிக்காரங்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த மாதமாவும் அமைஞ்சிருக்குது. இந்த ஏப்ரல் மாதங்கள்ல மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செயல்கள்ல வெற்றி பெற தைரியமும் தன்னம்பிக்கையும் அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். உங்க தொழிலா இருந்தாலும் சரி, நிதி விஷயமா இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய வளர்ச்சி நடவடிக்கைகளை ஈடுபதற்கான வாய்ப்பு பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல தாமதங்களும் சிரமங்களும் கொஞ்சம் வெற்றியை அளிக்கிறத தடை பண்ணலாம். உங்களுடைய இலக்கை அடையிற வரைக்கும் உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளுமே அர்ப்பணிப்பு உணர்வோட தொடர்ந்துட்டு வாங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு தகுந்த வருமானம் இருக்கும்.
அதே மாதிரி சிறந்த வளர்ச்சி அடைய உங்களாலேயும் முடியும். வருமானத்தையும் சேமிக்கிறதுல முன்னேற்றமும் இருக்கக்கூடிய மாதமாகவும் மேலும் இந்த மாதம் அமையும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வளர்ச்சியில வெற்றி அடைய கிழக்கு திசை உங்களுக்கு சாதகமா இருக்குது. உங்க வளர்ச்சிக்கு உதவக்கூடிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் பெருகும். அதே மாதிரி அண்டை வீட்டாரோட உறவு கொஞ்சம் சீர்குலையக்கூடிய வகையில இருக்கிறதால அந்த உறவுகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மேலும் பல பிரச்சனைகள் சிரமங்களை தவிர்க்க எல்லா நடவடிக்கைகளுமே நீங்க கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. முந்தைய மாதங்கள்ல மேசராசி அன்பர்கள் அதிக அலைச்சலை சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதங்கள்ல அந்த அலைச்சல் குறையும். சென்ற மாதங்கள்ல செலவு கூடியிருக்கும். வாகனங்களால செலவு உண்டாகிருக்கும். அதே மாதிரி மனசுல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கிருக்கும். நெருக்கடியான சந்தர்ப்பங்கள்ல உதவி கிடைக்கிறதும் கடினமா இருந்திருக்கும். இந்த ஏப்ரல் மாதங்கள்ல தடுமாற்றம் இல்லாம எதையும் செய்யறது நல்லது. தேவையான உதவி கிடைக்கிறது தாமதப்பட்டாலும் வீண் அலைச்சல் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறதும் மனசுல மகிழ்ச்சியை உண்டாக்கும். தேர்வுல அதிக மதிப்பெண் எடுக்கணுங்கிற குறிக்கோளோட செயல்பட பாருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு பணவரவு ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவு எடுக்க தூண்டக்கூடிய வகையில தான் கோள்களோட இயக்கம் இருக்குது. இருந்தாலும் நிதான போக்க கடைபிடிக்க பாருங்க. அரசியல் இருக்கிறவங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டம். மேலிடத்துல இருந்து வர கருத்து வேற்றுமையை நீக்கி ஒற்றுமை உண்டாக்க பாருங்க. நீங்க எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலை மூலமாவும் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசங்கள்ல கடன் பிரச்சனை தொல்லை தராம இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களுடைய செயல்கள்ல இருந்து வந்த எதிர்ப்பு நீங்கும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தா சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த மாத இறுதியில மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில முடியும். உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனி பகவானால தொழில் விருத்தியாகக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். உத்தியோகத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய காலகட்டம். பணியாளர்களுடைய நிலைமை உயரும். வெளிநாட்டு தொடர்பாலையும் ஆதாயம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கும். உங்க ராசிநாதனோட சஞ்சாரமும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பூமி சம்பந்தமான இருந்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வியாபாரிகள் கணக்கு வழக்குகள்ல எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. அரசு வழிகள்ல நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதால சட்டத்துக்கு புறம்பா எந்த ஒரு செயலையுமே செய்யாதீங்க. மாசத்துல சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க நிதானமா செயல்படுறதுதான் உங்களுக்கு நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்க விளைபொருளுக்கு எதிர்பார்த்த ஆதாயமும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம குரு பகவானின் பார்வையால குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் விலகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய காலகட்டம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரநாதன் இந்த மாதம் முழுசுமே உங்களுக்கு அனுகூலமான பலனை தான் வழங்கியிருக்கிறாரு. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கள் மறையக்கூடிய காலகட்டம். ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால இது வரைக்கும் வருமானத்துல இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். துணிச்சலா எந்த ஒரு விஷயங்களையும் செயல்படவும் வைப்பாங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதமாகும். விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வரவு செலவுகள்ல கூடவே கவனமா இருந்துட்டு வரது அவசியம். தேவையில்லாம சட்ட சிக்கல் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனாலும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதால தொழில இருந்து தடை விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் விருத்தியாகக்கூடிய நிலைமை. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்திலையும் லாபம் கிடைக்கும். பணம் பல வழிகளும் வர ஆரம்பிக்கும். பணிபுரியிற இடத்துல உங்களுக்கு மதிப்பு உயரும். உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகளை விலகும். குரு பகவானின் பார்வையால தெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்க போகுது. சிலருக்கு ஆலய வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல துணை அமையக்கூடிய காலகட்டம். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை அதிகரிச்சு பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணிபுரியிற இடத்துல இருந்து வந்த சங்கடங்களும் விளங்கும். குடும்பத்துல உங்களுடைய நிலை மதிப்பு எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்க போகுது. இந்த மாதம் முழுவதுமே உங்க நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால செலவுகள்ல கவனமாக இருந்துட்டு வாங்க. தேவையில்லாத மனக்குழப்பம் மனசுல செயலையும் கொஞ்சம் தடுமாற்றத்தை உண்டாக்கலாம். இருந்தாலும் உங்க ராசி அதிபதி மாதம் முழுவதும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால துணிச்சலா செயல்பட்டு எதிர்பார்த்த வருமானத்தை அடைய வைப்பாங்க. சங்கடங்களும் இருந்தும் விடுபட வைப்பாங்க. உத்தியோகத்துல இருந்து இந்நெருக்கடிகள் இனி விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழில் வியாபாரம் லாபகரமா இருக்கும். சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் கிடைக்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய காலகட்டம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சிலர் புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்துவீங்க. பணிபுரியிற இடத்துல வேலையில இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமா தான் இருக்குது. சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல நிம்மதியான நிலைமை ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய காலகட்டம். அனைவரையும் அனுசரிச்சு போக பாருங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரக்கூடிய காலகட்டம். விவசாயிகளா இருக்கிறவங்களோட நிலைமையில முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி அதிகாலையில சூரியனை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் சங்கடங்கள் விலகக்கூடிய நேரம்.
அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் ஏப்ரல் மாத தொடக்கத்துல பண பரிவர்த்தனையில நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. இழப்புகளை தவிர்க்க யாரையுமே நம்பாம இருங்க. அதே மாதிரி உங்களோட திடீர் நிதி வளர்ச்சி, போலியான யோசனை வழங்கி உங்களை ஏமாற்ற புதிய நண்பர்கள் இருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் வரம்புகளோட வச்சுக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த விஷயங்களுமே இழப்புகளை தடுக்க உதவும். அதே மாதிரி நரம்பு, கழுத்து, தோல் இல்லைன்னா தோள்பட்டை பிரச்சனைகள் ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால ஆரோக்கிய விஷயங்களை கவனமா இருந்துட்டு வாங்க. மருத்துவரோட அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாருங்க. சரியான உணவை பராமரிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி மன அமைதியை பெறத்துக்கு தியானம் இல்லைன்னா யோகா மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.